தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி. காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது பத்து படி. உன்னட்பை நாங்கள் பெற்றோம்.
ரைட், மாப்பிள்ளை பொம்பளை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கா? அது பொம்பளை மாப்பிள்ளை பார்த்து சொல்லலாம். பயமா இருப்பா? பயமா இருக்கா? இனிமேல் தான் பயங்கரமா இருக்கணும். ரைட், ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். சரியா? அப்ப ரெண்டு உள்ளங்கள் ஒன்றாக இணைந்து, ரெண்டு குடும்பங்கள் இணைந்து, ஊர் இணைந்து அப்படியே ஒன்றிணைந்தாச்சு. ஏன்னா திருமணம் பண்றது பெரிய விஷயம். அப்படித்தானே? அப்படித்தானே? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? லவ் அரேஞ்சா இல்ல அரேஞ்ச் லவ்வா? Love arrange. இப்படி எல்லா லவ்வையும் சேர்த்து வச்சா நல்லா இருப்பாங்க எல்லாரும். சரி, நாங்க TND surprise delivery. இங்க வர முடியாத உறவுகள் வந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிடோம். சரி, அவங்களோட திருமணத்தை மிஸ் பண்ணிடுமா? இதை இதை பாட்டியா பாட்டிலாம் இருந்தா நேற்று ஒரு நடந்தாங்க பஜனை பாட்டியா இருக்கலாம் இல்லையா? அப்படியாக்கா கவலைப்படுறாங்க எல்லாரும் இல்லையே? சரி, அப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அவங்க சார்பாக வந்தாங்க. அவையிலெல்லாம் என்னென்ன கொடுக்க ஆசைப்பட்டினமோ அதெல்லாம் கொடுத்து மனசார வாழ்த்திட்டு போக வேண்டும். சரியா? இலங்கையில வந்து சனத்தை குறைவா, நான் அங்கே சொல்ல மாட்டேன்னா சனத்தை குறைவான கதை வருது. சரியா? அதனால பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாள் வாழன்னு வாழ்த்துறோம். பதினாறுன்னா பதினாறு இல்லை, அதுல பிள்ளை செல்வம் வெறும் மிச்சம் மிச்சம் இருக்கு. சரியா? ரைட், முதல்ல நாங்கள் லக்குமியை கொடுத்துருவோம். சரியா? என்னன்னு சொன்னால் அக்காவே ஒரு லக்குமி எனக்கா? ஓ சரி, கொடுத்துருங்க. நான் வேணும் ரெண்டு மூணு ரெண்டு மூணு. Right, super. சரி, அப்ப லக்ஷ்மி தேவி தனியா வராம மொய் கொண்டு வந்திருக்கான் உங்களுக்கு. வளமையா எல்லாரும் மாக்கெல்லாம் குடிப்பினோம், இப்ப கடவுளே கொண்டு வந்திருக்கான் மொய் உங்களுக்கு. சரியா? அது ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. அது நீங்கள் உங்களுடைய வருங்கால பிள்ளையினுடைய பேர்ல இப்பயே டிப்போசிட் பண்ணிட்டான். ஐடியா இருக்கு? எப்பயே பேர்ல ஆன்சர் பண்ணிட்டீங்களா? ஓன்றீங்க எனக்குன்னு. சரி, பிடிச்சிருக்கா லக்ஷ்மி? சரி, செல்வ வளங்களோட வாழ வேணும். சரியா? லக்ஷ்மி தேடி வந்திருக்கா, அதனால செல்வங்கள் உங்களுக்கு பொங்கி வழியட்டும், இந்த மழை பொழியிற மாதிரி பொழியட்டும். சரியா? வாழ்த்துக்கள். நாங்களை வச்சிருவோம். அடுத்தது ரெண்டு பேருக்குமே மாலை இருக்கு. நீங்க ஆல்ரெடி ஒரு மாலை போட்டிருக்கீங்க, ஆனா அவங்களும் தங்கள் சார்பாக மாலை மாத்தி பார்க்க ஆசைப்பட்டீங்க. சரியா? அதை அவங்கள வச்சுட்டு நீங்க மாலையை மாத்தி போடுங்க. வா, சூப்பர். இப்ப மாத்துங்க மாலை. ரைட், மாலைகள் கூட கொஞ்சம் அளவு கூடுதுன்னு. சரி, அப்ப கழுத்து நிறைய மாலைகள் அணிவிக்கப்பட்டாச்சு. இந்த மாலைகள் போல மங்களகரமாக எப்பயும் வாழணும்னு நான் வாழ்த்துறேன். சரியா? ரைட், மாலை அழகா இருக்குண்ணே, சூப்பரா இருக்கா? ரைட், அடுத்தது பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அது அப்படியே கொடுங்க. என்னன்னு சொன்னால் அதுல ரெண்டு பரிசு இருக்கு. ஒன்று வந்து மாப்பிள்ளைக்குரியது, ஒன்று வந்து பொம்பளைக்குரியது. ஆனா எது எதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால ஆளுக்கு ஒண்ணு நீங்க கெஸ் பண்ணுங்க, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கொள்ளுங்க. ஆனா அதுல என்ன வருதோ அது அவங்களுக்கு தான், மாத்தக்கூடாது. அப்படி சொல்லலாம் நீங்க.
சரி, இது வந்து மாப்பிள்ளை தப்பிக்கிற முறை பொம்பளை இருந்து அப்படி சொல்லலாம். ஒன்றை நீங்க எடுக்கணும், ஒன்றை அவ எடுக்கணும். இதுல எது உங்களுக்கு வருதோ அதுதான் உங்களுக்கு. எடுத்துருங்க. சரியா? கெஸிங் சரியா? மாத்திரனா மாத்தலாம் எப்படி? ஓகேயா? டன். சரி பாப்போம், உடைச்சு பாருங்க. ரெண்டு உடையும், ரெண்டு உடையும். யார் யாருக்கு என்ன வந்தது? வா, சரியான செலெக்ஷனா, மிஸ் பண்ணல. ஒருவேளை மாப்பிள்ளைக்கு மாறி போயிருந்தாலும் அவர் கொடுத்துருப்பார். அப்பயே மாத்திரம் மாலை மாத்திரம் என்ன? Right, super. அழகான வேட்டி ஷர்ட், அதே மாதிரி அக்காவுக்கு ஒரு அழகான சாரி. இது வந்து உங்களுடைய அவுட்டோர் ஷூட். நீங்க வெளியே போவீங்களா? ஓமே ஆ அப்ப அந்த டைம்ல நீங்க இதை உடுக்கலாம், அவருடைய ஞாபகார்த்தமா இருக்கும். சரி, அதே மாதிரி அடுத்தது ஒரு தம் ஃப்ரேம் வந்தது. சரியா? உங்களுடைய விரல்களை நீங்க பதிக்க போறீங்க. இப்ப நீங்க சட்டப்பூர்வமா இணைஞ்சாச்சு தான் ஏற்கனவே, அப்படி இல்லை. ஆனா எங்களை டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக நீங்க இன்னும் ஒரு முறையில் இணைய வேணும். உங்களுடைய கைரேகையை இப்ப நீங்க பதிக்கணும். வேண்டி பாருங்க. வா, அப்ப என்ன போடப்பட்டிருக்காது?
இந்த பேர் போட்டு
பேர் போட்டிருக்கா? ரைட். அதுல வந்து என்ன செய்யணும்னா, இந்த இதுல வந்துட்டு இதுல வந்துட்டு மாப்பிள்ளை வைக்கணும், இதுல பொம்பளை வைக்கணும், இதுல ஹார்ட் ஷேப்ல ஃபிங்கர் வைக்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு அண்ணா வைங்கோ. ரைட், ஓகே. அடுத்தது அக்காட்ட கொடுங்க. ஓகே, அப்படி ஹார்ட் ஷேப்ல வைங்க. அப்படி பார்ப்போம். சரி, அக்கா ஒரு வாங்கி வைங்க. நீங்க தொட்டுட்டு ஹார்ட் வரணுமா? ஆ, வா வா, அழகான ஹார்ட் வந்து. ரைட், இதயபூர்வமான வாழ்த்துக்கள். சரி, இந்த இதயங்கள் ஒன்றிணைந்து தான் திருமணம் நடத்தி வைக்கிறது. உங்களுடைய இதயம் சேர்ந்த மாதிரி எல்லா இதயங்களும் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழட்டும். வாழ்த்துக்கள். பிடிச்சிருக்காது என்ன? இதான் எங்களோட முறையில் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறது. நாங்கள் அடுத்த ஆளுநர் இல்லை. சரி, இப்போ அடுத்தா இன்னொரு பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் வந்தது. சரியா? அதையும் கொடுக்கறதுக்கு முன்னாலே நீங்க கெஸ் பண்ணணும், யார் கொடுத்துருப்பாங்க? ரெண்டு கெஸ் பண்ண வேணும்.
இது அவட சைட் வந்துருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிட்டீங்களானே, இனி நான் பிரிச்சு பாக்குறது? சரி சொல்லுங்க, அக்காட சைடு யாரா இருக்கும், அண்ணாட சைடு யாரா இருக்கும்? நீங்களே கெஸ் பண்ணுங்க. உங்களோட சைடு யார் கொடுத்துருப்பீங்க? அதே என்ன சைடு யார் கொடுத்துருப்பீங்க?
இந்த சைடுன்னு சொன்னால் நம்மளோட பொடியங்க சொல்லுவாங்க.
உங்களோட பொடியல் எங்க இருக்காங்க?
யூஎஸ்ல இருக்காங்க, யூகேல இருக்காங்க.
ஆ, அவங்க கொடுத்துருப்பான்றீங்க. அக்கா சைடு என்ன?
அண்ணா
அண்ணா கொடுத்துருப்பாரு. எங்க நிற்கிறார்?
இத்தாலி இல்லாட்டி சித்தி.
ஹெச்ஆர்ல நிற்கிறார். ரைட், சித்தி இருக்கா. சரி, இப்ப வந்தது யார்கிட்ட சைட்டுன்னு சொன்னா சொல்லுவீங்களா? ஆ, ரைட், மாப்பிள்ளை சைட் தான் வந்தது. பெரியல என்ன சொல்லிட்டீங்க? அவசரப்பட்டுட்டீங்க. வேற யாரும் கொடுப்பாங்களா? நீ சான்ஸ் இல்லையா? சரி, படியல் யார் கொடுத்துருப்பாங்க? படியல் யார் கொடுத்துருப்பாங்க?
படிக்கிறேன்னு சொல்றீங்க, பாப்போம்.
ஒன்று இந்துவாக இருக்கணும், இல்லாட்டி உதயனா இருக்கணும்.
ம் பா பரவாயில்ல. சரி, அதை அதை கொடுங்க. இதை பார்த்தா அக்கா கெஸ் பண்ணுவாருண்டு. எங்க அக்காக்கு தான் தெரியும். நைஸா தப்பிக்கிற பிள்ளை உங்களுக்கு என்ன எடுத்து காட்டணும் பண்ணுண்டா. என்னது? ஆ, சூப்பி பதில். ரைட், நெக்ஸ்ட். ஆ, பொம்மை குட்டி வேற. ஆ, பவுடர் போடுறது வேற. அப்ப அக்காக்கு தான் பவுடர் போட போற மாப்பிள்ளையா? கிளிக்கட்டி. ரைட்டு. எனக்கு என்னவோ கல்யாணம் பண்ண மாதிரி தெரியலையே, ஒரு குழந்தைய தத்த மாதிரில இருக்கு. சூப்பர். வேற நப்கின் எல்லாம் வந்துருக்கு. ரைட், வேற. ஆ, பவுடர். சூப்பர். ஹாப்பியா? சரி, இது வந்து உங்களுக்கு இல்லையா? ஃபியூச்சர் இருக்கா? ரைட், இப்போ சொல்லுங்க. யாருண்டாக்கா? அக்கா யார் கொடுத்தது? அக்கா யார் கொடுத்தது?
எந்த ஃப்ரெண்ட்ஸா?
என்னண்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸா? என்ன பேர்?
கீர்த்து லட்சியா.
கீர்த்து லக்ஷி.
லக்ஷியாவி.
அங்க நிக்கணும்.
இங்க காணல.
நிக்கிறீங்களா கீர்த்து லக்ஷி? கொடுத்தீங்களா? அப்படி சவுண்ட் காணலையே, ஆக்களே காணல.
காணல ஆக்களே.
கொடுத்துட்டு விசாரிக்கிறாங்களோ? சரி, யாரும் பாப்பா? ரொம்ப எழுப்படிக்கல, ரொம்ப நிறைய பேர் இருக்காங்களா? போட்டு போகணும், நாங்க கொடுத்துருவோம். யாருன்னு பாப்போமா? இந்த குறும்பு வேலை பார்த்தா யாருன்னு பார்ப்போம். சரி, இந்த கிட்ட வாங்க அக்கா, அது அங்கே வச்சுட்டு கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இல்லை முன்னுக்கு வாங்க, பிரச்சனை. Right, best wishes for the lovely couple போடப்பட்டு யார் கொடுத்தது? உங்களுடைய நண்பர் இந்து. சரியா, யூகேல இருந்து உங்களுக்கு அனுப்பி விட்டுருக்கார். இந்த திருமணத்துல இணைந்து கொள்ளலன்னு கவலைப்படுறார். அதனால நண்பனுக்கு இனிய திருமண வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னார். வேலைக்கு ஒரு மருமகனை பெற்றுட்டான். சரி, ரைட், என்ன சொல்ல போறீங்க இந்துவுக்கு?
தேங்க்ஸ்டா.
எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்த்தீங்களா? தெரியுமா கொடுப்பாரு? நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கு. கெஸ் பண்ணி வச்சுக்காங்க, வந்தா கொடுப்பான் அப்படின்னு சொல்லி. ரைட், வாழ்த்துக்கள். எப்பயும் வளமோட வாழ வேணும். சரியா, பதினாலு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ வாழ்த்துறோம். அதே மாதிரி இந்து சார்பாகவும் திருமண வாழ்த்துக்கள். சரியா, அன்பா ஒற்றுமையா எப்பயும் மகிழ்ச்சியா பிரியா வாழ வாழ்த்துறோம்.